இந்திரலோகத்தில் இருக்க ஐராவதம் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வர சொல்லி தன்னுடைய காவலாளிகளை மகிஷி அனுப்புனதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல நாரதர் அவளோட அவைக்கு வராரு. அவரை வரவேற்கிற மகிஷி குழப்பத்துல இருக்கிறத பார்த்துட்டு நாரதர் கேட்கிறாரு, ஏதோ குழப்பத்துல இருக்க மாதிரி தெரியுதே அப்படின்னு கேட்டதும், இல்ல வேற ஒரு யோசனையில இருக்கேன். வழக்கமா தப்பி ஓடுறவங்க அவங்களோட உயிரை காப்பாத்திக்க தானே முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இந்த தேவேந்திரன் அவன் இந்த இந்திரலோகத்தை விட்டு ஓடும் போது இந்திராணியும் கூட்டிட்டு போயிருக்கான், ஐராவதம் இங்க இருக்கிற குதிரைன்னு எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டான். அவனோட திமிர் இன்னும் அடங்கலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். நாரதர் அதுக்கு தன்னை காப்பாத்திக்க முயற்சி பண்றவன் தனக்கு பிரியமானதும் சேர்த்து தானே எடுத்துட்டு போவான் அப்படின்னு சொல்ல, இவனால தன்னை காப்பாத்திக்க முடியாது, எப்படி மத்தவங்க காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க விசேஷமான ஒரு பசு இருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேனே அப்படின்னதும், ஆமா காமதேனுன்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறார் நாரதரும். குறைந்தபட்சம் எனக்கு அந்த பசுவாவது கிடைக்கணும், இல்லைன்னா அப்படின்னு கோவப்படவும், கோவப்படாத, அந்த காமதேனு எல்லா பசுக்களுக்குமே தாய் மாதிரி, பாற்கடல கடைஞ்சப்போ கிடைச்சது, எது கேட்டாலும் கொடுக்கக்கூடியது, பால் வளத்தை உலகம் முழுக்கவே கொடுக்க முடியும் அதால அப்படின்னு சொல்ல, அப்படின்னா அந்த காமதேனு ஏன் எங்களுக்கு இன்னும் ஒரு சொட்டு பால் கூட கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது நீ காமதேனு கிட்ட தானே கேட்கணும் அப்படிங்கிறாரு. அதுக்கு மகிஷி சொல்றா, நான் எல்லாத்தையும் கேட்காம விட மாட்டேன், பாற்கடலை கடையறதுக்கு நாங்க உதவி பண்ணணும், ஆனா கற்பவிருட்சமும் உங்களுக்கு காமதேனு உங்களுக்கா, இது எல்லாத்துலயும் எங்களோட பங்கு நான் கண்டிப்பா எடுத்துருவேன், இந்த இந்திரன் மட்டும் என் கையில மாட்டினானா அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நாரதர் உனக்கு காமதேனு வேணும்னா நீ சில விஷயங்களை கடைபிடிச்சாகணும் அப்படிங்கிறாரு. அது என்ன பெரிய விசேஷம், அதுவும் யானைக்கோ குதிரைக்கோ இல்லாத இந்த பசுவுக்கு என்ன அவ்வளவு மரியாதை அப்படின்னு கேட்கிறா. நாரதர் சொல்றாரு, வசிஷ்டரோட ஆசிரமத்துல இருந்த காமதேனுவை விஸ்வாமித்திரர் திருடிட்டு போக ஆசைப்பட்டாரு அப்படின்னதும் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறா. ஆமா, ஆனா அந்த காமதேனோட ஒவ்வொரு கால்கள் இருந்தும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் அவங்க எல்லாரோட போரிட்டாங்களாம். விஸ்வாமித்திரரை உயிரை காப்பாத்திக்க போயிட்டாருன்னா பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்லவும், அப்படிப்பட்ட பசுவாது அப்படின்னு கேக்குறா. அப்படிப்பட்ட பசு நமக்கு கண்டிப்பா கிடைச்சே தீரணும், சொர்க்கத்துல மட்டும் இல்ல நரகத்திலயும் கூட ஒரு காமதேனு வேணும் அப்படின்னு சொல்றேன். உன்னோட ஆசை அதுதான்னா அது நிறைவேறட்டும். சரி நீ இங்க சௌக்கியமா தானே இருக்க அப்படின்னு கேட்டு பரம சௌக்கியமா இருக்கேன் அப்படின்னு சொல்றா. அப்படின்னா அது எப்பவும் தொடர்ந்து இருக்கட்டும், எவ்வளவு காலம் தொடர முடியுமோ அவ்வளவு காலத்துக்கு தொடரட்டும் அப்படிங்கிறாரு. அதோட அவளை பார்த்து கிண்டலா சிரிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. இவ அதை யோசிக்காம இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த காமதேனு மட்டும் நம்ம வசமாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.